ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் பாரத ஸ்டேட் வங்கி எஸ்பிஐ பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புதிய திட்டத்தை கொடுத்துருக்காங்க வீடுதோறும் தோறும் லட்சாதிபதினு சொல்லி சொல்லியிருக்காங்க நீங்களும் ஆகலாம் லட்சாதிபதியாக மாதம் வெறும் ஆறுநூறுபா கட்டினா போதும் நீங்களும் லட்சாதிபதி ஆக முடியுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃபுல் டீடைல் ரிப்போர்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க அது என்னன்றது எவ்வளோ அமௌண்ட் நம்ம கட்டணும் மாதம் மாதம் எவ்வளோ கட்ட போறீங்க அடுத்து கட்ட போகிறீங்களா ஆறு மாதத்துக்கு ஒரு கட்ட போறீங்களா என்ற முழுமையான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் ஆறுநூறு கட்டினால் போதும் நீங்களும் லட்சாதிபதி ஆகலாம் என்று சொன்னால் எப்படி இருக்குது இப்படி ஒரு அறிவிப்பை தான் சமீபத்தில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவித்துள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இத்திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா வீடுதோறும் லட்சாதிபதி பெயரில் உள்ளது ஒவ்வொரு வீட்டிலும் லட்சாதிபதியை உருவாக்க வேண்டும் என்பது இந்த திட்டத்தின் நோக்கம் இது ஒரு ரெக்கரிங் டெபாசிட் திட்டம் ஆகும் ஒவ்வொரு மாதம் குறிப்பிட்ட தொகையை கட்டி வருவதுக்கு திட்டத்தின் முடிவு லட்சங்கள் நம் கையில் இருக்கும் இதுதான் இத்திட்டத்தின் கன் கான்செப்டே சொல்லியிருக்காங்க இந்த யார் யாரெல்லாம் சேரலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்தில் பத்து வயது முதலே சேரலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பத்து வயது முடிஞ்சிருந்தாலே போதும் நீங்களும் சேரலாம் இந்த திட்டத்தில் எத்தனை ஆண்டுகள் சொல்லி கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா மூணு முதல் பத்து ஆண்டுகள் சொல்லி கொடுத்துருக்காங்க ஆண்டுகளை பொறுத்த மாதம் மாதம் செலுத்த வேண்டிய தொகை மாறுபடும் மூணு வருஷம் ரெண்டு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் பத்து வருஷம் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மாறும் சொல்லி கொடுப்பாங்க வட்டி எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது வயது கீழ் உள்ளவர்களுக்கு ஆறு புள்ளி எழுபத்தைந்து சதவீதமும் வட்டி கிடைக்கும் அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஏழு சதவீத வட்டி கிடைக்கும் இத்திட்டத்தின் சிறப்பம்சமே கூட்டு வட்டி ஒவ்வொரு காலாண்டுகளிலும் கூட்டு வட்டி கணக்கிடப்படும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மாதத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா கட்டுறேன்னு வச்சுக்கோங்க மூன்று மாதம் கூட்டு வண்டி காலாண்டுனா மூணு மாதத்துக்கு நீங்கள் ஒரு நாலு மாதம் வச்சுக்கோங்க பத்தாயிரம் ரூபா கட்டி முடிக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு வட்டி வந்து பார்த்தீங்கனாக்கா நூற்றி ரூபா கிடைக்குதுன்னா அந்த வட்டியை சேர்த்துப்பாங்க அப்போ பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா அடுத்த காலாண்டுக்கு உங்களுக்கு சேர்த்துப்பாங்க இதே போல் கூட்டு வட்டி போல் உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க இந்த திட்டத்தில் மாதம் ஆறுநூறு கட்டி வரும் என்று வைத்துக்கொள்ளுவோம் மூன்று மாதங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ஆக சேர்த்துருக்கும் ஆக மூன்று மாதங்களுக்கு பிறகு நாம் கட்டும் தொகை ஆறுநூறு வட்டி இல்லாமல் ஆயிரத்தி எட்நூறு வட்டி தரப்படும் என்று கூட்டு வட்டி சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு மாதம் கூட்டு வட்டி கொடுப்பாங்க முன்னதாக பணம் எடுத்தல் ஒரு வேளை காலத்திற்கு முன்னரே பணத்தை எடுத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பணத்தில் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஒரு சதவீதம் வரை அபராதமாக விதிக்கப்படும் அதாவது ஐந்து லட்சத்திற்குள் நமது திட்டத்தொகை இருந்தால் முன்னதாக பணம் எடுக்கும்போது நாம் கட்டிய தொகையில் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் அபராதம் விதிக்கப்படும் அதாவது ஐந்து லட்சத்திற்கு மேல் இருந்தால் நாம் கட்டிய தொகையில் ஒரு சதவீதம் அபராதம் விதிக்கப்பட சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த திட்டத்தில் நாம் சேர முக்கியமாக என்னென்ன எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம செலவு பண்ணணும் ஒரு மாதத்துக்கு நீங்கள் பத்து வருடம் கட்டுறீங்கனாக்கா ஒரு மாதத்துக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா கட்டணும் அதே ஒம்போது ஆண்டுகள் கட்டுறீங்கனாக்கா அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாவும் எட்டு ஆண்டுகள் என்றாக்கா எழுநூற்றி தொண்ணூற்றி ரூபாவும் ஏழு ஆண்டுகள் என்றாக்கா நான் தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவும் ஆறு ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சும் அதே போல் மூன்று ஆண்டுகள் தான் அதிகபட்சம் மூணு ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபா கட்டினீங்கனாக்கா மாதம் மாதம் ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா கட்டினீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க மூணு வருஷம் பொறுத்து இத்திட்டத்தின் கட்டணத்தை தொகையை இன்னும் தெளிவாக க தெரிந்து கொள்ள ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வெளியிட்டுள்ள ஒரு சூப்பரான அட்டவணை தான் பார்த்தீங்கனாக்கா ஜென்ரல் பப்ளிக் சீனியர் சிட்டிசன் ஸ்டாஃப் சீனியர் ஸ்டாஃப் சீனியர் சிட்டிசன் ஸ்டாஃப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இதில் நம்ம ஜென்ரல் பப்ளிக்கும் சீனியர் சிட்டிசன் மட்டும் எடுத்துப்போம் நீங்கள் மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுபா கட்டணுன்றம சொல்லி கொடுத்துருக்காங்க பத்து வருஷம் நீங்கள் பத்து வருஷம் கட்ட போகிறீங்கன்னாக்கா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுரூவா கட்டணும் அதுவே சீனியர் சிட்டிசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா நீங்கள் மூணு வருஷத்துக்கு கட்டணும் அதுவே பத்து வருஷத்துக்கு ஐநூற்றி எழுபத்தாயிரரூபா கட்டணும் மேலே உள்ள அட்டவணைப்படி ஒவ்வொரு தொகைக்கு கிடைக்க உள்ள வட்டி விகிதம் எவ்வளோ வட்டி விகிதம் என்னன்றத பார்க்க போகிறீங்க ஜென்ரல் பப்ளிக்கு மூணு வருஷத்துக்கு நீங்கள் கட்டுறீங்கனாக்கா ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமும் அதே பத்து வருஷத்துக்கு கட்ட போகிறீங்கனாக்கா ஆறு புள்ளி ஐந்து ஜீரோ சதவீதமும் கொடுப்பாங்க அதே சீனியர் சிட்டிசனுக்குனா ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதமும் அதே ப பத்து வருஷத்துக்கு ஏழு சதவீதம் வட்டி கொடுப்பாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க மேலே கொடுக்கப்பட்டுள்ள அட்டவணை ஒரு லட்சத்து திட்டத்திற்கான கணக்கு ஒரு லட்சத்துக்கு மேல் வேண்டுமானால் மாத கட்டண தொகையை அதற்கு அதற்கேற்பாப்பில் மாறுபடும் சொல்லி கொடுத்துருக்காங்க நீங்கள் ஒரு லட்சத்துக்கு மட்டும் தான் இந்த கால்குலேஷன் நீங்கள் ஒரு லட்சத்துக்கு மேலே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் ஒவ்வொரு எப்போது காசு கையில் கிடைக்கும் நம்ம திட்ட காலம் முடிந்த ஒரே மாதத்தில் தொகை கொடுத்துப்படும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க தாமதமாக கட்டினால் அபராதம் விதிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க மாத மாதம் கட்ட வேண்டிய தொகையை தாமதமாக கட்டினால் முதல் ஐந்து ஆண்டுகள் அல்லது அது ஐந்துக்கு மேற்குறைவான ஆண்டுகளில் ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் ஒரு ரூபாய் ஐம்பது காசு அபராதம் வசூலிக்கப்படும் ஐந்து ஆண்டுகள் மேல் ஒவ்வொரு நூறு ரூபாய்க்கும் இரண்டு ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் பாரத ஸ்டேட் வங்கி இன்னும் ஒரு சலுகையாக ஒன்று கொடுத்துருக்காங்க அது என்னன்னாக்கா நீங்கள் ஒரே தடவையாக கட்டாமல் மா மாதத்துக்கு ஒரு மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே தடவையாக கட்டணும்னு அவசியம் இல்லை நீங்கள் பாதியாக பிரித்து கட்ட முடியும் அதாவது ஒரு மாதத்தில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டியும் நீங்கள் கட்ட முடியும்னு சொல்லிட்டு ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சோம் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு சூப்பரான திட்டம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ